கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, நம் வீட்டில் அம்மாவாக இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், அவர்கள் சமையலறையில் அதிக நேரம் அடுப்படியிலே இருப்பார்கள். அவர்களுக்கு குடும்பத்தில் உரிய அங்கீகாரம் கொடுக்காமலும் சிலர் இருப்பதுண்டு. அவர்களுடைய கருத்தை கூட கேட்காமல் அசட்டை செய்பவர்களும் உண்டு. அவர்களை வெறும் வீட்டு வேலை செய்யும் நபர்களாகவே கருதி அவர்களை நீ பெண்தானே அமைதியாயிரு என்று அடக்கி வைக்கிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து போகிற பெண்களை உற்சாகப்படுத்தும்படியாக கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்கக்கூடிய பெண்கள், நீங்கள் உடன் இருப்பவர்களால் காயப்படுத்தப்பட்டிருந்தால் உங்களை காயப்படுத்தினவர்களை மன்னித்து விடுங்கள். உங்களை வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் அடுப்படியிலே கிடக்கிறேனே, என்னை யாரும் மதிக்கவில்லையே, என் குடும்பத்திற்காகத்தானே இவ்வளவு காலமும் சகித்து கொண்டு இவர்களுக்காக உழைக்கிறேன் என்று நினைக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். தாழ்வு மனப்பான்மையில் இருக்கும் பெண்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு சமாதானத்தையும் தாழ்வு மனப்பான்மையில் ஒரு விடுதலையையும் கொடுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்களை மரியாதையோடு நடத்தி உரிய அங்கீகாரம் கொடுக்கவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.